ஹலோ.
Hello bro.
ஆ bro, என்ன ப்ரோ ஆச்சு? இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன் ப்ரோ.
சாரி, இல்லை ப்ரோ, அம்மா தவறிட்டாங்க ப்ரோ.
ஆ.
ஹாஸ்பிட்டல் ஹார்ட் அட்டாக் அட்மிட் பண்ணியிருந்தேன்.
ஓகே. எந்த ஹாஸ்பிட்டல் ப்ரோ?
அம்மா இறந்துட்டாங்க திருச்சூர்ல ப்ரோ.
எங்கே எங்கே அது? ஐயய்யோ! ஆ.
ஆக்சுவலாக எனக்கு இன்னும் பேமெண்ட் ஆக்சுவலாக ஒன்றும் ரிலீஸ் ஆக வேண்டியது, ரிலீஸ் ஆகலை.
ப்ரோ, ஒண்ணே ஒன்று தான் ப்ரோ. அம்மா இறந்துட்டாங்கன்னு இப்படி பொய் சொல்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையா ப்ரோ? விஷயம் என்னென்னா, ஒரு three days three to four days இருக்குமா? ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு கால் வந்துச்சு. நம்ம இன்ஸ்டாகிராமில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம்ல, ஸோ அதுக்கு வந்து எங்கள் மேனேஜ்மெண்ட் டீமுக்கு ஒரு கால் போயிருக்கு. இப்படி சன் டிவிலேருந்து கூப்பிட்றோம், இந்த மாதிரி மீடியா மிஷன்னு ஒரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. அவங்க தான் அந்த குக் வித் கோமாளிலாம் பண்ணாங்க. இப்போ வந்து டிசிடிசின்னு சொல்லிட்டு சன் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் சூப்பர் சிங்கர்லேருந்து அவங்க ப கை வைக்காத நிகழ்ச்சிகளே கிடையாது. எல்லா நிகழ்ச்சிகளையும் அவங்க நிறைய நல்லபடியாக பண்ணி முடிச்சிருக்காங்க. அவ்வளோ ஒரு பெரிய நிறுவனம். அந்த நிறுவனம் பேர் சொல்கிறதுனால என்னாவது இஷ்யூ ஆகுமான்னு தெரியல. அந்த நிறுவனத்தில் நம்மளுக்கு க்ளோஸான சில பேரும் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த நிறுவனத்துலேருந்து கால் பண்ணுறதா சொல்லிவிட்டு எங்கள் மேனேஜ்மெண்ட் டீமுக்கு ஒரு நான் கால் வந்துச்சு. கால் பண்ணிவிட்டு இப்படி RasigargalinRasigan மணி இருக்காப்லையா, அவருக்கு அவரை வச்சு நாங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு ஷோ பண்ண போகிறோம், அதுக்கு வந்து அவரை கா காம்பேராக அதாவது ஆங்கரிங் பண்ணணும் அவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. காலையில் விடியும் போதே எந்திரிச்ச கால் வந்து அந்த காலில் தான். எங்கள் மேனேஜ்மெண்ட் டீம்லேருந்து எனக்கு கூப்பிட்டு சொன்னாங்க. நானும் ஆசையாக அந்த நம்பரை கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நான் கால் பண்ணி பேசினேன்.
மணி தான் பேசுகிறேன்.
ஆக்சுவலா புரியல.
மணி தான் சார் பேசுகிறேன்.
மணி ப்ரோ.
ஆ சொல்லுங்கள் சார்.
எப்படி இருக்கீங்க ப்ரோ?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் sir.
Ah okay bro, Sun T V bro, media மேஷன்லேருந்து.
ஆ சொல்லுங்கள் சார்.
ப்ரோ, ஆல்ரெடி உங்கள்கிட்ட பேசியிருக்காங்களா?
இல்லை, இன்ஸ்டாவில் டெக்ஸ்ட் பண்ணியிருந்ததா ஞாபகம். இன்ஸ்டாவா மெயிலான்னு எனக்கு தெரியல சரியா.
ஓகே. அதான் உங்கள்ட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ ஞாபகம் இருக்கு. ஓகே.
ப்ரோ, இப்போ நியூ ஷோ ஒன்று வருது ப்ரோ. அதுக்கு ஆங்கரா பண்ண முடியுமா? ஷோ ஹோஸ்ட் பண்ணுவீங்களா?
ஷோ ஹோஸ்ட் பண்ணணுமா பிரதர்?
ஆ ஆமாம் ப்ரோ, விஜே.
ஓகே.
நான் நான் நிறைய இது மாதிரி ஃபேக் கால்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஃபேக் கால்ஸ் நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன். நானும் இந்த காலில் நான் ஏமாந்துட்டேன், ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த கால் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு அங்கே மீடியா மிஷன்ஸில் தெரிஞ்ச சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க பேரெல்லாம் நான் சொன்னேன். சொல்லும்போது இவங்களுக்குமே அவங்கள தெரிஞ்சிருந்துச்சு.
அவர் தானே எனக்கு நல்லா பழக்கம், அவர் இந்த ஷோ பண்ணுறாரு, இவர் வந்து இந்த ஷோவில் டைரக்ஷன் பண்ணுறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேக் எண்டில் ஒர்க் பண்ணுறவங்களே கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. ஸோ நான் முழுசாக நம்பினேன்.
ஆ okay brother. எந்த மாதிரி ஷோன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஐடியா ஏதாவது இருக்கா?
என்டர்டெயின் ஃபன் ஃபன் ஷோ தான் ப்ரோ. என்டர்டெயின்மெண்ட்டா தான் இருக்கும்.
ஓகே.
நம்ம நீங்க இப்போ சன் டிவில இது பார்த்துருக்கீங்கல்ல, நாங்க ரெடி நீங்க ரெடியா அந்த ஷோ.
ஆமாம். ஆமாமா.
ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்டார்ட் மியூசிக், விஜய் டிவில ஸ்டார்ட் மியூசிக், ஊ சொல்றியா ஊ சொல்றியா, ஸோ அந்த மாதிரி சீரியல்ஸ் வந்து செலிபிரிட்டிஸ் வருவாங்க.
ஆ. ஓகே.
ஸோ அவங்கள்ட்ட அவங்க கிட்ட வந்து இந்த டாஸ்க் நிறைய ரவுண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த ரவுண்ட்ஸ் மூலமா நீங்க அப்படியே இன்ட்ராக்ட் பண்ணி, சாரி ப்ரோ.
ஓகே. புரியுது பிரதர். புரியுது எனக்கு.
ஸோ அந்த மாதிரி தான்.
ம்.
நீங்க எப்போ ஃப்ரீன்னு சொன்னீங்கன்னா நம்ம நான் நான் ஆக்சுவலா இப்போ கோயம்புத்தூர்ல தான் இருக்கேன்.
ஓகே.
ஸோ நீங்க எப்போ ஃப்ரீன்னு அவைலபிள்னு சொன்னீங்கன்னா நம்ம டேரக்டா ஒரு நாள் மீட் பண்ணலாம். அப்போ நம்ம எப்போ ப்ரோ மீட் பண்ணலாம் நீங்க?
நீங்க சொல்லுங்க பிரதர். ஒரு வேள கோயம்புத்தூர் வரணும்னா சொல்லுங்க. நான் ம் கிளம்பி வந்துர்றேன்.
இல்ல ப்ரோ, நம்ம அப்படின்னா நீங்க அங்க இருந்து நீங்க கிளம்பி வரணும்னா நீங்க அதுக்கு நம்ம ஆஃபீஸ்க்கே வந்துடலாம், சென்னைக்கே வந்துடலாம்.
ஓகே.
ஸோ அக்ரிமெண்ட்ஸ் இருக்கும் ப்ரோ.
ம், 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 ம்.
ஸோ கான்ட்ராக்ட் தான். So Contract இந்த சென்ஸ் நீங்க நம்ம சேனல்ல மட்டும் தான் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும்.
okay.
ஸோ சன் டிவில மட்டும் தான் ஒர்க் பண்ணணும்.
புரியுது, புரியுது.
ஸோ வேற எந்த சேனல்ஸ்க்குமே நீங்க ஒர்க் பண்ண முடியாது.
ம், ம். ஓகே.
ஸோ உங்களோட மற்ற அப்பாயின்மெண்ட்ஸ் அந்த இதெல்லாமே வந்து நம்ம நம்ம மீடியா மேஷன்ல இருந்து தந்துருவாங்க மேனேஜ்மெண்ட்ல.
Okay, okay, okay.
So அவங்களே அதெல்லாம் ஹேண்டில் பண்ணிப்பாங்க. சோசியல் மீடியா நீங்க ஹேண்டில் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
ம்.
பட் நீங்க அந்த ஷோஸ்லாம் ஈவெண்ட்ஸ் வெளில போறீங்கல்ல, அதை வந்து இவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க, நீங்களும் ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
ம், ம். ஆமா, ஆமாமா.
ஆக்சுவலா நாங்க பிரதிமா அக்காவை தான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இருந்தாங்க.
யாரு சார்?
பிரதிமா மேம், ரோஃபா மேமும் பிரதிமா மேமும் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஓகே.
ஸோ பிரதிமா மேம் தான் ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இருந்தாங்க, ஆங்கர் ஒரு இன்ஸ்டால இருந்து ஒரு ஆங்கர் எடுக்கணும், ஸோ பீப்புளும் நல்லா இம்பாக்ட்ல இருக்க ஆங்கர் ஒருத்தர் எடுக்கணும்.
ஓகே. ஓகே. ம், ம்.
ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போதான் நாங்க நாலஞ்சு பேர் ரெஃபர் பண்ணோம். ஸோ அப்படிதான் இப்ப சக்தி போயிட்டு இருக்கா மீடியா மேஷன்ல யூடியூப்ல.
ஓகே, ஓகே. ஆமா, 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 ஆமா.
ஆஹ் சக்தி வந்து யூடியூப்ல இது இன்ஸ்டால இருந்து வந்தவன் தான்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
கோவிட் டைம்ல எடுத்தோம். ஸோ அந்த மாதிரி யாராவது ஒருத்தரை நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்பதான் அந்த அந்த RasigargalinRasigan அந்த ஐடி ஒருத்தர் இருக்காரு மணின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி எங்க டீம்லாம் கொஞ்சம் ரெஃபர் இது பண்ணோம்.
ம், ம், ம். ஓகே.
எடுத்து அவர் பேசுறது இதெல்லாம் எடுத்து பார்த்தோம்.
ம், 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 ம். ஓகே.
ஸோ.
நான் நம்பினதும் இல்லாமல் கீழே ஓடி வந்து மாடியில் தான் தூங்குவேன். தூங்கி இருக்கும்போது காலையில் கீழே ஓடி வந்துட்டு அம்மாட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி அம்மா சன் டிவிலேருந்து கால் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா உடனே கையை எடுத்து கும்பிட்டாச்சு மேலே பார்த்து கும்பிட்டுட்டு, ஓ இங்கே ஒரு மைக் இருக்கோ, கையெடுத்து அம்மா கும்பிட்டுட்டு இந்த மாதிரி, எப்பா ஏதோ கும்பிட்டு தெய்வம்லாம் கை கொடுத்துருச்சு, ஏதோ ஒன்று வருது, நல்ல சான்ஸு நீ யூஸ் பண்ணிக்கணும், விளாட்டு போக்கில் இருக்காத அப்படி இப்படின்லாம் என்னை திட்டிட்டு, இதையாவது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும், எப்போ கூப்பிட்றாங்க என்ன ஏதுன்னு கவனமாக இரு, கூப்பிட்ட உடனே சென்னை கிளம்பி போயிட்டு கரெக்டாக முடிச்சுட்டு வரணும்னாங்க. நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி சென்னை கூப்பிட்ருக்காங்கம்மா, கோயம்புத்தூரில் ஷூட் போயிட்டு இருக்குதாம்மா, கோயம்புத்தூர்னு நினச்சிட்டு கூப்பிட்டாங்க, நான் நேரில் போய் மீட் பண்ணணுன்னாங்க. நான் கோயம்புத்தூர் கூப்பிட்டாலும் கோயம்புத்தூர் போயிடுவேன், சென்னை கூப்பிட்டாலும் சென்னை போயிடுவேன், எப்போ எப்போ போகணும் தெரியாது அப்படின்னு அம்மாட்டெலாம் சொல்லியிருந்தேன். இவங்களுக்கு வந்து காலையில் நான் எந்திரிச்சு ப்ரே பண்ணுறதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. நான் ஒரு ரெண்டு நாளாக விட்டுட்டேன். ரெண்டு நாளாக ஒன்றே ஒன்று தான் மைண்டில் வச்சுருந்தேன், நம்ம வெளியில் யார்ட்டையும் சொன்னோம்னா அது நடக்கவே நடக்காது, இது வரைக்கும் என் லைஃப்பில் அப்படி தான். அதனால இந்த விஷயத்த வெளியில் யார்ட்டையுமே ஷேர் பண்ண வேணாம், நம்ம பாட்டு கம்முன்னு இருப்போம். நம்ம இப்போ நம்மளை வந்து காம்பேர் பண்ணுறதுக்கு தான் கூப்பிட்ருக்காங்க, ஆங்கரிங் பண்ணுறதுக்கு தான் கூப்பிட்ருக்காங்க. ஸோ நம்ம அதுக்கான ஸ்கில்ஸை வளர்த்துப்போம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாளாகவே மீடியா மிஷின்ஸ்லாம் இருக்கிற ப்ரோக்ராம்ஸ் எல்லாத்தையும் போட்டு பார்த்தேன். போட்டு பார்த்துட்டு அது அதில் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க, எப்படி எப்படிலாம் ஒர்க் பண்ணுறாங்க, ஆங்கரிங் பண்ணுறாங்க, எப்படி எப்படிலாம் பண்ணுறாங்க, என்னென்ன ஸ்கில்லாம் வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கோத்ரூ பண்ணிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி வெளியில் மட்டும் யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது, சொன்னால் இது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் சைலண்ட்டாகவே இருந்தேன். ரெண்டு நாளாக எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை, நமக்குலாம் கை கால் இருக்காதே. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க அங்கே ஒர்க் பண்ணுறாங்க, நமக்கு அந்த மீடியா மிஷின்ஸில் இருக்கிற டீமில் நான் லைட்டாக விசாரிக்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி ஒருத்தங்க கால் பண்ணாங்க, இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் எந்த அப்டேட்டும் இல்லை, நானும் அதுக்கப்புறம் தொந்தரவு பண்ண விரும்பலை, இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு லைட்டாக டவுட் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ நான் அவங்கள்ட்ட கேட்டேன். கேட்கும்போது இப்படி ஒரு கால் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்ட்ரா இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, இதே மாதிரி கால்ஸ் வந்து நிறைய பேருக்கு போயிட்டு இருக்குது, நிறைய பேர்கிட்ட வந்து காசு கேட்குறாங்க அப்படின்னாங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ கேட்டாங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை என்கிட்ட பணம் எதுவுமே கேட்கல, இந்த மாதிரி ஒரு ஷோ இருக்குது, அதை ஆங்கரிங் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க, மேமே ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் எப்பட்றா அவங்களுக்கு இருக்கிற வேலையில் நம்மளெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்களா அப்படின்னு டவுட் இருந்துச்சு. சரி ஏதோ ஒரு வகையில் அவங்க அதையும் நான் கேட்கவும் செஞ்சேன். அவருக்கு எப்படி அவர் என்ன சொன்னார்னா, அங்கே இருந்த ஒர்க் பண்ணுறவங்க தான் உங்களோட யூடியூப் சேனல்லாம் காமிச்சாங்க, உங்களோட ஐடிலாம் காமிச்சாங்க, காமிச்சு தான் கேட்டிருக்காங்க இது அப்படின்னாங்க. சார் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லை சார், இந்த மாதிரி ஆங்கரிங் பண்ணுறதுல பெருசாக எக்ஸ்பீரியன்ஸே இல்லையே சார் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு கிராமத்துலேருந்து வர்ற ஒருத்தராக தான் வேணுமா, லைக் எதுவுமே தெரியாதவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் ட்ரெயின் ட்ரைனிங் கொடுத்துக்குவோம்.
சார் இப்போ எனக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் தான். நான் கண்டஸ்டண்ட்டாக நிறைய டைம் நம்ம மற்ற சேனல்ஸ்லேருந்து கூப்பிட்ருக்காங்க. எதனால ஆங்கராக சூஸ் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே.
ஆனால் நமக்கு ஷோ ஹோஸ்ட் பண்ணி முன்னாடி எதுவும் பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
இல்ல இல்ல அது உங்களுக்கு இல்ல, எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல.
ம் ம்
நீங்க அதுக்கு உங்களுக்கு அந்த இது டெஸ்ட் ஷூட்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும்.
ஓகே
ஸோ நீங்க அந்த டெஸ்ட் ஷூட் மூலமா நீங்க வந்து இதாயிக்கலாம். உங்களுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே ட்ரைனிங்லாம் கொடுப்பாங்க.
okay ஓகே ஓகே ஓகே
ஸோ நீங்க நீங்க சொல்றதுல தான் இருக்கு.
நானும் கனவு காண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் இந்த இவங்கள்ட்ட கேட்கும்போது இதே பிட்டை நிறைய பேர்கிட்ட போட்டு காசு கேட்டிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, என்கிட்ட காசு கேட்கலையேன்றதுனால ஒரு சின்ன ஹோப் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்கிட்ட காசு எதுவும் கேட்கல அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி இந்த கால் வந்து நம்ம அஃபிஷியல் காலே கிடையாது, மீடியா மிஷன்லேருந்து யாருமே கால் பண்ணலை அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, அது மீடியா மிஷன் கால் இல்லை, ஃபேக் கால் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு ஒரு ஓரத்தில் என்ன தோணுச்சுன்னா, ஒரு வேளை மீடியா மிஷன் சொல்லாமல் வேறு ஏதாவது பேர், வேறு ஏதாவது நெட்ஒர்க்காக இருக்குமோ, சரி வேறு சேனல்ஸில் எதாவது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அது ஃபேக்குன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் ஒரு ஓரத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கும்ல, அந்த மாதிரி நம்பிக்கை இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த நம்பிக்கையும் இப்போ சிறிது நேரம் முன்பு வந்து உடஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா அவர் நேமு கூட நான் மீடியா மிஷன்னு நேம் போட்டு தான் சேவ் பண்ணியிருக்கேன். அவர் வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணார். கால் பண்ணிவிட்டு பொய் சொல்லி காசு வாங்க போகிறாருன்னு எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளோ பெரிய பொய் சொல்லுவார்னு நினைக்கல. என்ன பொய் சொன்னார்னா, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம் ரெண்டு நாளாக, அதனால தான் உங்களுக்கு வந்து நான் ரீச் பண்ண முடியல, ஸோ அப்டேட் எதுவும் கொடுக்க முடியல, எங்கள் அம்மா திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்ட்டாரு. எனக்கு அது கேட்ட உடனே கோவம் தான் வந்துச்சு. ஆனால் அது எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியல. அம்மா இறந்துட்டாங்கன்னு பொய் சொல்லி காசு வாங்குறாரேன்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இதே மாதிரி என்னைய மாதிரி எத்தனை பேரை ஏமாத்திட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க லிட்ரலாக சொன்னாங்க நிறைய பேர் இப்படி ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு. அப்போ எனக்கு வந்து சத்தியமாக ஒரு மாதிரி எமோஷ்னலாக தான் ஆச்சு. ஏ ஏன்னா நமக்கு வந்து உங்களுக்கு தெரியாது, இப்போ சாப்பாடே கிடைக்காம ஒரு ரெண்டு நாளைக்கு பட்னியாக கிடக்கிறவன்ட்ட திடீர்னு சாப்பாடு கிடச்சி அந்த சாப்பாடை ஏதாவது நாய் தூக்கிட்டு போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கிடைச்ச மாதிரி இருந்துச்சு சான்ஸு. நாங்கள் எல்லாரும் வீட்டோட சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். அந்த சந்தோஷம் எல்லாம் க இதாயிடுச்சு. ஹலோ ஆ ப்ரோ, என்ன ப்ரோ ஆச்சு?
ஹலோ ப்ரோ.
இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன் ப்ரோ.
சாரி இல்லை ப்ரோ, அம்மா தவறிட்டாங்க ப்ரோ.
ஆ
ஹாஸ்பிட்டல் ஹார்ட் அட்டாக் admit பண்ணியிருந்தேன்.
ஓகே, எந்த ஹாஸ்பிட்டல் ப்ரோ?
அம்மா இறந்துட்டாங்க.
எங்கே எங்கே அது?
திருச்சூர்ல ப்ரோ.
ஆ
திருச்சூர்ல.
ஹலோ,
திருச்சூர்ல ப்ரோ.
கேரளாங்களா?
ஆமா ப்ரோ.
ஐயோ. ஆ
ஆக்சுவலாக எனக்கு இன்னும் பேமெண்ட் ஆக்சுவலாக ஒன்றும் ரிலீஸ் ஆக வேண்டியது, ரிலீஸ் ஆகலை. ஆடிட்டிங்ல வெயிட்டிங்ல இருக்கு.
ஓகே
அர்ஜென்ட்டாக எனக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் மட்டும் தேவைப்படுது. மார்னிங் நான் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
ப்ரோ, ஒன்றே ஒன்று தான் ப்ரோ, அம்மா இறந்துட்டாங்கன்னு இப்படி பொய் சொல்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையா ப்ரோ?
புரியுது ப்ரோ.
புரியலையா ப்ரோ? இப்படி அம்மா இறந்துட்டாங்கன்னு எப்படி ப்ரோ உங்களுக்கு பொய் சொல்ல மனசு வருது?
ப்ரோ நான் நான் உண்மையா பொய்லாம் சொல்ல ப்ரோ.
ப்ரோ இல்லை ப்ரோ, நாங்கள் இன்ஃப்ளூயன்சராக இருக்கோம். நீங்கள் இப்படி கால் பண்ணிட்டீங்கன்னா உடனே நாங்கள் இது பண்ணிடுவோமா ப்ரோ? யார் யார்கிட்டயாவது கேட்க மாட்டோமா? இல்லைனா நீங்கள் சொல்கிற சம்மந்தப்பட்ட நிறுவனத்தில் எங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காதா? நாங்கள் விசாரிக்க மாட்டோமா? நீங்கள் பொய் சொல்லுவீங்க, காசு கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அம்மா இறந்துட்டாங்கன்னா ப்ரோ சொல்லுவீங்க? அதுக்கு வேறு ஏதாவது ரீசன் சொல்லியிருக்கலாம் ப்ரோ.
ப்ரோ சத்தியமா அந்த மாதிரிலாம் இல்ல ப்ரோ. உண்மையா தான் ப்ரோ.
உங்கள் நம்பர் எங்கெங்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குதுன்னு தெரியுமா ப்ரோ உங்களுக்கு? நான் நீங்கள் எப்படியும் என்கிட்ட காசு கேட்டு வருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி ரீசன் சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உங்கள்கிட்ட பிரதராக தானே ப்ரோ பழகுனேன். உங்கள்கிட்ட அவ்வளோ தூரம் நான் பேசினேன். நான் எவ்வளோ நம்பிக்கையாக இருந்திருப்பேன் ப்ரோ. ரெண்டு நாளாக நாங்கள் சன் டிவியில் மீடியா மேஷன்ஸ் சேனலில் மட்டும்தான் வச்சு பார்த்துட்டு இருக்கோம் ப்ரோ. இதில் நானும் போய் நிற்பேன்னு நினச்சிட்டு நீங்கள் ஏன் என்னோட நம்பிக்கையை மட்டும் கெடுக்கல ப்ரோ, என் குடும்பத்தோட நம்பிக்கையை சேர்த்து கெடுத்துருக்கீங்க. எதுக்கு ப்ரோ எதுக்கு ப்ரோ இப்படி இது இதே மாதிரி நீங்கள் எத்தனை பேர்கிட்ட பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லவா?
ப்ரோ சத்தியமா யார்கிட்டயுமே அந்த மாதிரி பண்ணல ப்ரோ.
இல்லை ப்ரோ, இப்போ என்னால் நீங்கள் வந்து உங்கள் அம்மாவோட ஃபோட்டோ அனுப்புங்க, உங்கள் க எந்த ஹாஸ்பிட்டலோ ரிப்போர்ட் அனுப்புங்க, இப்படியெல்லாம் கேட்டு நான் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை. ஏதோ ஒரு கஷ்டத்தில் நீங்கள் காசு கேட்குறீங்க, எனக்கு அதை மட்டும் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அதுக்காக அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லி பொய் சொல்லணுமா ப்ரோ?
உண்மையா தான் ப்ரோ நான் சொல்றேன்.
பிரதர், நான் திருப்பியும் சொல்கிறேன் பிரதர், நீங்கள் அம்மா இறந்துட்டேன்ற வார்த்தையை யூஸ் பண்ணி கேட்குறீங்கன்றப்போ ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு புரிஞ்சிக்க முடியுன்றதுனால தான் நான் இவ்வளோ தூரம் பொறுமையாக பேசுகிறேன். தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அதே பொய்யை பேசாதீங்க. நான் கா நேற்றே நீங்கள் யார், நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணுறீங்க, நீங்கள் இதே மாதிரி எத்தனை பேர்கிட்ட பேசியிருக்கீங்க எல்லாமே எடுத்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறமும் நான் ஏன் உங்கள்கிட்ட வந்து மறுபடியும் கேட்டு சண்டை போடல, எதுவும் பிரச்சனை பண்ணலன்னா, நீங்கள் மறுபடியும் காசுன்ற விஷயத்துக்கு என்கிட்ட வரல. மற்ற எல்லாட்டையும் காசுன்னு கேட்டிருக்கீங்க, என்கிட்ட காசுன்ற விஷயத்துக்கு வரல. ஸோ நான் வந்து எதுவுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. இப்போ நீங்கள் வந்து காசு கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அம்மா இறந்துட்டாங்கன்னா ப்ரோ கேட்பீங்க? உங்களுக்கு என்ன தான் ப்ரோ பிரச்சனை? எதுக்கு இப்படி எல்லாரும் ஏமாற்றிட்டு இருக்கீங்க? மீடியா மேஷனில் லோஃபா மேம் பேர் சொன்னீங்க, பிரவீன் பெனட் அண்ணனை தெரியும்னு சொன்னீங்க.
யார்
நான் அத்தனை பேரையும் தெரியும்னு சொன்னேனே ப்ரோ. அப்போவாது இவன் எல்லாட்டையும் விசாரிப்பானேன்னு உங்களுக்கு தெரிய வேணாமா ப்ரோ? அவ்வளோ தைரியமா யார்கிட்ட கேட்டு என்ன பண்ண போகிறான் அப்படின்ற தைரியம் தானே ப்ரோ உங்களுக்கு?
ப்ரோ அப்படிலாம் இல்ல ப்ரோ.
நீங்கள் நாலு பேரை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நீங்கள் இப்படி ப்ரோ ஒரே நிமிஷம் எங்கள் இடத்துலேருந்து யோசிச்சு பாருங்க ப்ரோ, எவ்வளோ கனவாக இருந்திருப்போம். சரி நம்மளும் இந்த டிவியில் வருவோம், நம்மளும் இதில் வருவோம்னு எங்கள் வீட்டிலலாம் நான் சொல்லியிருப்பேன்ல ப்ரோ. உங்களுக்கு இதெல்லாம் சும்மா டக்குன்னு ஏமாற்றிட்டு போகிற இந்த மூவாயிரரூவா காசு எனக்கு பெருசு இல்லை ப்ரோ, நான் உங்களுக்கு அமுச்சு விட்டுறேன். ஆனால் தயவு செஞ்சு இதுக்கப்புறமாச்சு இந்த மாதிரி யாரையும் ஏமாத்தாதீங்க. அதுவும் அம்மா இறந்துட்டாங்கலாம் சொல்லி ஏமாத்தாதீங்க ப்ரோ. உங்கள் அம்மா உயிரோடு இருக்காங்களா இல்லையான்லாம் எனக்கு தெரியல. ஆனால் அவங்கள்ட்ட அவங்களுக்குலாம் இது தெரிஞ்சால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல ப்ரோ, உடனே செத்துட்டாங்கன்னு சொல்கிறீங்களே ப்ரோ, மனசாட்சி வேண்டாமா ப்ரோ? இந்த பொய் சொல்லலாமா நம்ம?
அது
தயவு செஞ்சு இதுக்கப்புறம் யார்ட்டையும் இப்படி பேசாதீங்க ப்ரோ. உங்கள்ட்ட நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக, நீங்கள் என்னை பிரதர்னு கூப்பிட்டீங்க, பிரதர்னே கூப்பிடுன்னு என்கிட்ட சொன்னீங்க. புரியுது சார், புரியுது சார்.
ஸோ நான் சார்லாம் இல்லை ப்ரோ, நான் உங்களோட ஏ- உங்க ஏஜ் தான் நினைக்கிறேன்.
ஆ, எனக்கு டுவெண்ட்டி எயிட் ஆகுது.
எனக்கு நான் நைன்டீன் நைன்டி எயிட் தான் ப்ரோ.
ஓகே, அப்படிங்களா?
சார்லாம் நம்ம என் நேம் கௌதம், எங்க கௌதம்னே கூப்பிடலாம்.
சரிங்க பிரதர். உங்களுக்குலாம் ஒரு டவுட் வரலாம், ஏன்டா அவன் உன்னை ஏமாத்திருக்கான், அதுவும் அவங்க அம்மாவே இறந்துட்டாங்கன்னு சொல்லி ஏமாத்திருக்கான், கோவப்படாமல் நானாக தான் கண்டமணி கிழிச்சு விட்ருப்பேன், கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டி விடாமல் உட்காந்து பொறுமையாக அவனுக்கு போட்டு தாலாட்டு பாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சா? ஏன்னா எனக்கு எடிட் பண்ணும்போது தோணுச்சு, ஐயோ நம்ம இப்படி உட்காந்து அவனை பூசி மொழிகிட்டு இருக்கோமே, பார்க்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் ஒரு வேளை சொல்லி வச்சு பண்ணுறாங்களோ அதனால தான் அப்படி சாப்பிட்டான். ஆனால் நல்லா யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஏன்னா நம்ம சொல்லி வச்சு பண்ணால் தான் அவ்வளோ ஹைப் ஆகும். ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவன் நமக்கு தெரிஞ்சவன் தானே. அதனால் எவ்வளோ சண்டை போட முடியுமோ அவ்வளோ சண்டை போட்டு ஏய் ஊயின்னு கத்தி டே உன்னை அப்படி பண்ணிடும்டா இப்படி பண்ணிடும்டா இதெல்லாம் ட்ராமாலாம் நடக்கும். எனக்கு கோவம் வந்தது உண்மைதான். ஆனால் எனக்கு அந்த சைட்லேருந்து அவன் நடிக்கும்போது ஒன்றே ஒன்று தான் புரிஞ்சிச்சு, எதுக்கு இப்படி பண்ணுறாரு, எத்தனை பேர் லைஃப்பில் விளாடுறாரு, எத்தனை பேர் வந்து இதை கனவாக நினச்சிட்டு இருப்பாங்க, அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் நினச்சேன். ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு பேசவே தோணலை. இதான் உண்மை. இன்னொரு விஷயம் வந்து, நான் அவ்வளோ பொறுமையாக பேசினதுனால தான் அவர் அவர் தப்பை ரியலைஸ் பண்ணார். நான் ஒரு வேளை கோவப்பட்டு கத்தியிருந்தேன்னா அவரும் அவர் பங்குக்கு அங்கேருந்து கத்தியிருப்பார், டேய் நேரில் வாடா அப்படி பண்ணிடுறேன்டா இப்படி பண்ணிடுறேன்டான்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டிருப்போம். மேக்ஸிமம் இது சண்டையாக தான் போய் முடிஞ்சிருக்குமே தவிர அவர் அவர் தப்பை ரியலைஸ் பண்ணியிருக்க மாட்டார். ஸோ அந்த தப்பை ரியலைஸ் பண்ண வரைக்குமே எனக்கு சந்தோஷம். அந்த முறையில் நான் உரிமை உள்ளவனா கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இனிமேல் யாரையும் ஏமாற்றாதீங்க. ஏன்னா உங்களுக்கு இது வந்து சின்ன விஷயமா இருக்கலாம், எங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பெரிய கனவு ப்ரோ.
Sorry, really sorry.
சரி ப்ரோ, பாருங்கள். Thank you. கடுப்பாக வருது பசி. எவ்வளோ கன இதோட இருந்தோம் நம்ம. அந்த சன் டிவியில் வரப்போகிறோம் நம்மள, அதெல்லாம் பொய்.
ம். ம்.
ஒருத்தர் ஏமாத்திட்டார். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருந்தீங்க ரெண்டு நாளா?
நான் அப்படிதான் நினைச்சேன். என் பிள்ளை நம்ம நம்ம நான் அவ வந்த நேரமா அதிர்ஷ்டம் அன்னைக்கு அப்படின்னு நினைச்சேன்.
அவர் என்கிட்ட சொன்னதையே லாஸ்ட்டாக சொல்லி முடிக்கிறேன்.
Congratulation, all the best bro.
நன்றி thank thank you thank you
Okay, so எதை பத்தியும் ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ ஓகே, கடவுள் இருக்கான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க, சரியா?
bro. ரொம்ப பெரிய வார்த்தை, ரொம்ப நன்றி ப்ரோ.
கடவுள் இருக்கான் ப்ரோ, எல்லாமே ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான். ஓகே, கர்மா வந்து கர்மான்னு ஒண்ணு இருக்கு, யூனிவர்ஸ்னு ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ யூனிவர்ஸ் வந்து நம்ம என்ன கொடுக்குறோமோ யூனிவர்ஸ் நமக்கு திருப்பி ரிட்டர்ன் கொடுக்கும்.
ம் ம்
ஆனா கொஞ்சம் பொறுமையா கொடுக்கும்.
ம் ம் ம்.
கண்டிப்பா உனக்கு அது கொடுக்கும் ஒரு நாள். ஓகே, ஸோ.
நன்றி தலைவா, நன்றி தலைவா. எல்லாரும் கேர்ஃபுல்லாக இருங்க. என்றும் ரசிகர்களின் ரசிகனாக.